அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். சிறு காப்பின் பேரிடதாகி உறுபகை ஊக்கம் அளிப்பது அரண். பெரியதாக அகன்றுள்ள நாட்டை சிறிய நுழைவாயிலிடத்தில் நின்று பாதுகாவல் செய்து தீமை தரும் பகைவர்களை முறியடித்து தளர செய்வது நல்ல பாதுகாவல் ஆகும். எத்தகைய பகையின் செயலையும் பகைவனின் நோக்கத்தையும் ஞானிகள் அருளால் தடுத்து நிறுத்தி விடலாம் என்ற ஆறுமுக பெருமானே. இயற்கை வளங்கள் சிறப்பாக இருந்தாலும் நாட்டின் எல்லை மிக பாதுகாப்பு உள்ளதாக இருக்க வேண்டும் என்கின்றார் வள்ளுவ பெருமான். நாட்டிற்கு மட்டுமா இத்தகைய அரண் என்று சிந்திக்கையில் வீட்டிற்கும் நமது உடலுக்கும் இத்தகைய கருத்து மிக பொருத்தமானதாக உள்ளது என்பதை உணர வேண்டும். நமது கருத்துக்கு எதிராக சிந்திப்பவர்களை வீட்டில் அனுமதித்தால் நமது நிம்மதியை தொலைத்து குடும்பத்தையும் சிதற செய்து விடுவார்கள் சிலர். அதனால் நல்லதொரு பாதுகாப்பான சூழலை பெற நல்ல பாதுகாப்பு முதலில் வீட்டிற்கு தேவை என உணர வேண்டும். செயற்கையானது அல்ல, இயற்கையான பாதுகாப்பு என்பதை இங்கு அறிய வேண்டும். அதே போன்று நமது மனதிற்கு நமது அறியாமையால் தீய சிந்தனைக்கு இடம் கொடுத்தால், சந்தேகித்தால், உடலின் ஆரோக்கியத்தை கவனிக்காமல் சுவைக்கு அடிமையாகி கண்டதை உண்டால், கண்டதை எல்லாம் உண்டால் நோய்க்கு அடிமைப்பட்டு நோய்வாய்ப்பட்டு வாழ வேண்டி வரும் என்பதை புரிந்து கொள்வோம். நல்ல அரணாக வாய்க்கும் கண்களுக்கும் செவிக்கும் அமைத்துக் கொள்வது நமது கடமையாகும். இயற்கையான பாதுகாப்புடன் கந்தனின் கருணை காப்பையும், மனதில் சண்முகனின் சைவ காப்பையும், தணிகை வேலவனின் தர்ம கவசத்தையும் ஏற்று வாழ அரங்கனே அரணாக இருந்து நம்மை காப்பது உறுதி. உடலையும் பகையையும் பட்டினி போட்டு பணிய வைத்தார்கள், அது அந்த காலம். இன்று சுவையான உணவை அருட்பிரசாதமாக தந்து உடலையும் பகையையும் பணிய வைப்பது முருகனின் காலம். இதுவே உலக மாற்றத்திற்கான உகந்த காலம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.